இப்போ போக்குவரத்து துறைக்கு வரக்கூடிய அதிகாரிகள்லாம் எப்படி இருக்காங்கன்னா, காவல்துறை எப்படி ஆயிடுச்சுன்னா, முன்ன வந்து இன்சூரன்ஸ் நிறுவனமோ இல்லை ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனிலோ இந்த வருஷம் எவ்வளோ டிவி வித்தோ எவ்வளோ பண்ணோன்னு சொல்றாங்க.
டாஸ்க் கொடுக்குற மாதிரி.
அது மாதிரி இப்போ இவங்களும் வந்து இவ்வளோ வருவாய் வருது அரசுக்கு, அப்போ ஏன் இந்த வருவாய் ஏன் குறைஞ்சது கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க.
இப்போ வந்து lorry யும் போக முடியல, சின்ன வண்டியும் விட முடியாதுன்னு சொல்றாங்க.
ஆமா,
அப்ப இப்போ எந்த நடைமுறையில சென்னை பகுதிக்குள்ள பொருட்கள் எல்லாம் எடுத்து வரப்பட்டுக்கிட்டு இருக்கு சார்?
விபத்துல தமிழகம் நம்பர் ஒன் அண்ட் டூல இருக்கு ஐந்து ஆண்டுகளா. ஒரு வாட்டி கூட போக்குவரத்து அமைச்சர் lorry உரிமையாளர் கூப்பிட்டு உட்கார வச்சு, ஜேடிசி உட்கார வச்சு, கமிஷனர் உட்காந்து, அமைச்சர் உட்காந்து ஒரு கூட்டம் கூட நடத்ததில்லை. பத்து மணிக்கு கடை மூடுறீங்க, மறுநாள் பன்னெண்டு மணிக்கு தான் திறக்கிறீங்க. நடுவில் யாராவது குடிச்சிட்டு வண்டி ஓட்டினான்னா எங்க குடிச்ச, எப்படி திருடனை இட்டுன்னு போய் எங்க அது மாதிரி இட்டுட்டு போய் அந்த ஒயின் ஷாப்பை உங்களால மூட முடியுமான்னு கேட்டேன்.
இப்போ மணல் lorry அப்படின்னாலே அதுக்கு ஒரு பிம்பம் மாதிரி இருக்குல்ல, மணல் அதிகமா கடத்துறது, ரொம்ப கொள்ளை அடிக்கிறாங்க, கனிம வளங்கள் எல்லாம் திருடுறாங்க, இந்த மாதிரி.
ஆமா ஆமா,
அதோடைய பின்னணி என்ன, ஆக்சுவலா என்ன உண்மையானது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
ஆக்சுவலா மணல் திருடு வந்து
Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். சென்னை பகுதிக்குள்ள இலகுரக வாகனங்களும் வரக்கூடாது அப்படின்னு ஒரு தடை விதிச்சிருக்காங்க. இதை கண்டிச்சு இன்னைக்கு பல்வேறு பிரஸ் மீட் போராட்டங்கள் அப்படின்னு நடந்துகிட்டு இருக்கு. இதை பத்தி இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்காக தமிழ் மாநில மணல் lorry உரிமையாளர்கள் சங்கத்தினுடைய தலைவர் எஸ் யுவராஜ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
என்னுடைய முதல் கேள்வி என்னன்னா, இப்ப சென்னை பகுதிக்குள்ள ஆல்ரெடி பெரிய வாகனங்கள் எதுவும் வர முடியாது அப்படிங்கிறது ரொம்ப வருஷமாவே இருந்துகிட்டு இருக்கு.
ஆமா ம்
இப்போ இலகுரக வாகனங்களும் வரக்கூடாது அப்படின்னு தடை விதிச்சு ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க.
ஆமா,
அதுக்கு நீங்க எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்கீங்க. எதனால இதுக்கான எதிர்ப்பை தெரிவிக்கிறீங்க சார்?
அதாவது ஏற்கனவே லாரிஸ் தான் உள்ள வந்துட்டு இருந்தது.
சரி.
lorry யை வந்து தடை செஞ்சாங்க. நாங்களும் ஒத்துக்கிறோம் மக்களுக்கான இதுன்னு சொல்லி இது ஒரு பாஸ்ட் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸாக நடைமுறை ஆகி இப்போ அதுக்கான குடோன்ஸ் எல்லாம் நிறைய சிட்டி விட்டு வெளியே போயிடுச்சு.
ம். சரி.
அப்போ நாங்கள் சொன்னோம், நாங்கள் எங்களுக்கு பார்க்கிங் யார்டு கொடுங்க, நாங்கள் வெளியே lorry நிறுத்திக்கிறோம், நிறுத்தி அங்கிருந்து மெட்டீரியலை சின்ன வண்டியில் எடுத்துட்டு வரோம்னு ஒத்துக்கிட்டு தான் இது போச்சு.
ம். ம். ஓகே.
இப்போ திடீரென கடந்த வாரம் வந்து காவல்துறை பதிமூணு சாலைகள்ல lorry வரக்கூடாது, இலகுரக வாகனங்கள் வரக்கூடாது.
வாகனங்கள் வரக்கூடாது.
அப்ப எப்படி மெட்டீரியல் உள்ள வரும்?
ம்.
இப்போ சிட்டி உள்ள ஒருத்தர் வீடு காலி பண்றாங்கன்னா பகல் நேரத்தில் தான் பண்ண முடியும், இரவு நேரத்துல பண்ண முடியாது.
ஆமா.
அது இல்லாத இந்த பொருளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாவசிய பொருள். உள்ள இன்னும் உள்ள நிறைய மால்ஸ் இருக்கு, நிறைய கடை இருக்கு.
ம்.
இப்போ குடோன் ஸ்ட்ரீட்ல கடை இருக்கு. அதே மாதிரி சிந்தார்பட்டில் நிறைய கடை இருக்குது. இப்போ இதுக்கான மெட்டீரியல் வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டிவி ஷோரூம் எல்லாமே உள்ளே இருக்குது.
ஆமா.
இப்போ இதனால சடனாக வந்து நீங்கள் ஏன் நிறுத்துனீங்க, இதை திரும்ப பெறணும் தான் நான் கேட்டேன்.
ம்.
ஏன்னா அவங்க காவல்துறை என்ன சொல்கிறாங்கன்னா, மெட்ரோ வேலை நடக்குது.
ஓகே.
இப்போ பூந்தமல்லி ஹை ரோடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மெட்ரோ வேலையெல்லாம் முடிஞ்சு டில் பாரிஸ் வரைக்கும் ஃப்ரீயாக இருக்குது.
இருக்கு.
இப்போ இவங்க என்ன பண்ணாங்க, கோயம்பேட்டில் மடக்கிறாங்க, அரும்பாக்கத்தில் மடக்க, அண்ணா ஆட்சி மடக்க, ஈகா தேடு.
ம்.
இப்போ இந்த வாகனம் சிறிய வாகனம் உள்ளே வந்துச்சுன்னா அவங்க வந்து அண்ணா நகர் போகிறோம் இருக்கா, சேத்பட் போகிறோம், டி நகர் போவோம், எக்மோர் போவோம், பிரிஞ்சு போயிடும். நீங்கள் வந்து இந்த சாலையில திடீர்னு மடக்கிறதுனால உள்ள வரக்கூடிய அத்தியாவசிய பொருள் அனைமே அனைத்துமே தடை ஏற்படுது, மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுது மக்களுக்கு.
வர முடியாது. ம். ஓகே.
விலைவாசி வர ஏறும். இப்போ பில்டிங் மெட்டீரியல்ஸ் ஒரு சில தெருவுல எல்லாம் lorry போகாத தெரு இருக்கு. நைட்ல அங்க lorry யில வைக்கலான்னு போனா சுத்தி கார் நிறுத்திடுவாங்க நைட்ல இருக்கிற.
ம் ம்.
அப்போ அவங்க வந்து காஸ்ட் வந்து பெரிய வண்டியில வர்றது வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் பொருள்னா, அதே சின்ன வண்டியில மூணு லோடா வரணும்னா அது வந்து நாற்பத்தஞ்சு ஐம்பதாயிரம் ரூபாய் ஆயிடும்.
சரி.
காஸ்ட் அதிகம் கொடுத்துதான் வாங்குறாங்க.
அதிகமா.
இப்போ அதையும் நீங்க தடை செஞ்சீங்கன்னா அப்போ எப்படி அவங்க பில்டிங் கட்டுவாங்க?
ம்.
சில தெருவெல்லாம் lorry போகாது, சின்ன வண்டி தான் போகும்.
ஆமா.
நைட்ல போய் கொட்ட முடியாது. ஏன்னா இப்போ எல்லாம் கார் பார்க்கிங் இல்லாத வீடுங்க நிறைய. இப்போ எல்லா தெருவுலையும் நைட்ல உள்ளவே போக முடியாது கார் பைக்குன்னு.
முடியல.
அப்போ அந்த மாதிரி தெருவெல்லாம் நாங்கள் பகலில் தான் வச்சோம்.
ம்.
இதை திடீரென தடை செய்தது எதற்காக, ஏன் எங்க lorry உரிமையாளர் அழைத்து நீங்க பேசல அப்படின்னு தான் நேற்று மனு கொடுத்தோம்.
ம். ஓகே. இப்போ வந்து lorry யும் போக முடியல, சின்ன வண்டியும் விட முடியாதுன்னு சொல்றாங்க.
ஆமா,
அப்ப இப்போ எந்த நடைமுறையில சென்னை பகுதிக்குள்ள பொருட்கள் எல்லாம் எடுத்து வரப்பட்டுக்கிட்டு இருக்கு சார்?
இப்போ மீறி தான் வரோம்.
ஓகே.
அபராதம் விதிக்கிறாங்க, அபராதம் கட்டிட்டு தான் நாங்கள் வந்துட்டு இருக்கிறோம். இருந்தாலும் இது இதனால வந்து ஆன்லைன் அபராதம் போடுறாங்க.
ம்.
இதனால ஒரு ஒரு ஓனருக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃபைன் கட்டி தான் உள்ள எடுத்துட்டு வராங்க.
ஃபைன் உள்ள வரக்கூடியதா இருக்கு.
இதனால வந்து விலைவாசி தான் உயரும். இதை வந்து ஏன் முறையா காவல்துறை இது இவ்வளவு பெரிய திட்டத்தை நீங்க பண்றீங்க, ஏன் இதை பண்ணலன்னு கேட்குறோம்.
ம்.
இப்போ இப்போ எங்களுக்கு வந்து இப்போ திருச்சியிலேருந்து வர ரோட்ல lorry பார்க்கிங் யார்டும் இல்லை, குடோனும் இல்லை.
ஓகே.
எங்கே வச்சு நாங்கள் பொருளை மாற்றி எடுத்துட்டு வர்றது? நைட் டைம்ல மாத்துறதுனால எங்களுக்கு இடம் இல்லை.
ம். இடம் இல்லை. ஓகே.
இப்போ நீங்கள் பகல் வர நைட்ல நான் சின்ன வண்டியில் ஏதாவது எடுத்துட்டு வரணும்னா அங்கே அனுமதிக்க இடம் இல்லை.
ம்.
பெங்களூர் ஹைவே இருக்கு, பெங்களூர் ஹைவேல எங்கேயுமே பார்க்கிங் யார்டு இல்லை.
ஆமா. கிடையாது.
ஒரே ஒரு இடம் மாதவரத்துல இருக்கு, அதுவே ஃபுல்லாகி மொத்தம் மணலி வரைக்கும் lorry ங்க ரோட்லயே நிற்கிது.
நிக்குது.
இதெல்லாம் நிறைய விபத்து. ஆகவே இது இதை ஏன் அரசு எங்களோட பேச்சுவார்த்தை பண்ணி என்ன ரக வண்டி வரணும், எவ்வளோ வண்டி வரலாம், அது எந்தெந்த இப்போ கோடம்பாக்கம் ஹை ரோடு பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஒர்க் நடக்குது, இப்போ அங்கே போக தேவையில்லை.
ம்.
அதே மாதிரி சில ஏரியா இருக்கு, அதாவது ஆழ்வார்பேட்டில எல்லாம் மயிலாப்பூர்லாம் மெட்ரோ வேலை நடக்குது, நீங்க போகணும்.
நடக்குது. ஓகே.
இப்போ அதெல்லாம் விட்டுட்டு மீதி இருக்கிற இடத்துல போகலான்னு ஒரு பேச்சுவார்த்தை அரசு பிளானிங்ல இருந்து உட்காந்து, இல்லை போக்குவரத்து துறை அடிஷனல் கமிஷனரோ இல்லை டெப்டி கமிஷனரோ உட்காந்து இதை நடைமுறைப்படுத்தாம சடனா நீங்க பாட்டு பண்ணதுனால இதனால லஞ்சம் லாவண்யம் பெருகுது.
ம். இருக்கிற இடம். ம் ம்.
இப்போ lorry நிறுத்திக்கிட்டு பணம் கொடுக்கணும்னு விடுறது, பணம் கொடுக்க, இது இதுதான் நிறைய. இப்போ இது எப்போ ஒரு தடையோ ஒரு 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 பொருளுக்கான ஒரு ஒரு அபராதத்தை உயர்த்தினாவோ அது காவல்துறைக்கோ ஆர்டிஓக்கோ லஞ்சம் தான் அதிகம் ஆகும்.
ஓகே.
அப்போ பணம் கொடுத்து போகும்போது அந்த பணத்தை அவன் வந்து மக்கள்கிட்ட வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இதுதான் நாங்கள் முறையா எங்களை அழைத்து பேச்சுவார்த்தை பண்ணுங்க, எந்தெந்த ரோடு போகலான்னா நாங்கள் வீல் பிளான் அந்த கடைக்காரருக்கு சொல்லுவோம்.
ஓகே.
சொல்லி பத்து வருகிற மே ஒன்னாம் தேதியிலிருந்து இந்தந்த சாலையில போகலாம், இதுக்கான மாற்று சாலைகள் நாங்கள் அறிவித்திருக்கிறோம்.
ம்.
எதுவுமே இல்லாத நீங்க பாட்டு இந்தந்த ரோடு வரக்கூடாதுன்னா மிகப்பெரிய தட்டுப்பாடு ஏற்படுகிறது.
எப்படின்னா ஓகே. பொதுவா போலீஸ் வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, அந்த lorry யில வந்து அதிக அளவுல பொருள் ஏத்திட்டு போறாங்க, சோ அதனால பாதிப்பு ஏற்படலாம், அதனால சில ஆக்சிடென்ட்ஸ் ஆகலாம். இந்த குற்றச்சாட்டு தான் பொதுவா போலீஸ் வைக்கிறாங்க, அதிக லோடு ஏத்திட்டு போறாங்க அப்படின்னு. சோ அதுக்கு என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
அதாவது நாங்க வந்து lorry உரிமையாளர் ஆகட்டும் வேன் உரிமையாகட்டும் முறையா கரெக்ட் லோடு ஏற்றுறதுக்கு தான் நாங்கள் விரும்புகிறோம்.
ஓகே.
ஏன்னா எங்களுக்கு வாடகை கிடைக்கல. ஏற்கனவே டீசல் விலை உயர்வு, இன்சூரன்ஸு, டோலு, டேக்ஸு, அரசு டேக்ஸும் ஏற்றிருக்கு, டோலும் ஏற்றிருக்கு, டீசல்ல விலை இருக்கு, இன்சூரன்ஸ் விலை இருக்கு, அத்தியாவசிய நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பார்ட்ஸ் விலையெல்லாம் கூட ஏறி இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலை எங்களுக்கு அதிக பாரம் ஓட்ட நாங்கள் விருப்பம் இல்லை. ஏன் அரசே கரெக்ட் லோடு ஏன் பண்ணக்கூடாது நாங்கள் பலமுறை கேட்டிருக்கோம். கேட்டால் ஆர்டிஓ தான் அதை பண்ணணும். ஆர்டிஓ கேட்டால் எங்களுக்கு ஒரு பத்து ஆண்டுகளாக கோர்ட்டில் வழக்கு இருக்குது, நாங்கள் இரநூத்தி நாற்பத்தாறு இன்ஸ்பெக்டர்ஸை போட முடியாத இருக்கோம்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ செக் பண்ண மாட்டாங்க. செக் பண்ணாத அவங்க அபராதத்தை ஒண்டி அதிகம் பண்ணும்போது மாமூல் கட்டி ஓட்டுறதுக்கு நிறைய பேர் தயாராகிட்டாங்க. இப்போ இப்போ இருபதாயிரம் ரூபாய் ஒரு வண்டிக்கு ஓவர்லோடு ஏற்றுனாவே அபராதம், ப்ளஸ் ஒரு டன்னுக்கு ரெண்டாயிரம். அப்போ பத்து டன் இருந்தால் இது ஒரு இருபதாயிரம், அது ஒரு இரு நாற்பதாயிரம் ரூபாய் ஃபைன். இப்போ நாற்பதாயிரம் ரூபாய் ஃபைன் ஆச்சுன்னா அவன் மாமூல் மாதம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு வரான். இப்போ இதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா என்ன ஓவர்லோடு ஏற்றினா ஐயாயிரத்துக்கு மேலே அபராதம் இல்லை. அப்போ மாமூல் வந்து அப்போ வெறும் ரெண்டாயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருந்தான்.
சரி.
அப்போ அபராதம் அதிகம் ஆனிச்சுன்னா மக்கள் அதிகாரிங்க அதை ஸ்டிக் பண்ணி தடுக்கணும், விட்டுட்டு அவங்க அபராதத்தை அதிகம் பண்ணி மாமூல் தான் அதிகம் பண்ணாங்க. யாருமே தடுக்கிறதுக்கு முன் வரல. காவல்துறை இப்போ கூட டெய்லி கோயம்பேட்டிலேருந்து வரக்கூடிய வாகனத்தை நிறுத்துறாங்க, டெய்லி நிறுத்துறாங்க. அப்போ அது ஓவர்லோடு இருக்குன்னு நீங்கள் ஒரு வாட்டி நிறுத்துறீங்கன்னா மறுநாள் வரக்கூடாது. அப்போ தினமும் வருது, தினமும் உங்களுக்கு என்ட்ரி போடுறாங்க, தினமும் காசு வசூல் பண்றீங்க. அப்போ ஓவர்லோடு போயிட்டு தானே இருக்கு. lorry உரிமையால நாங்கள் ஓவர்லோடு ஏத்தாம ஓட்ட தான் விரும்புகிறோம். இதை வந்து ஸ்ட்ரிக்டா நடைமுறைப்படுத்தலை. இப்போ நாங்கள் சங்கம், நாங்கள் பத்து பேர் ஓட்டலன்னு வச்சுக்கோ, மீதி இன்னொரு பத்து பேர் ஓட்டும் போது அவனுக்கு தான் ஆர்டர் போகும், எங்களுக்கு வராது.
ம்.
அப்போ நாங்களும் மாமூல் கட்டி ஓட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம்.
இது அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு உங்க மேல பழிய போடுறாங்க மாதிரி சொல்ல வரீங்களா?
ஆமா, போடுறாங்க. அதனால வந்து இந்த மாதிரி வந்து அதிக பாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி மாமூலும் காசும் வாங்கிட்டு அதை ஊக்கப்படுத்துறாங்க. இல்லைன்னா அரசுக்கு இப்ப சொல்றேன், உங்க யூடியூப் மூலமா உங்க டிவி மூலயமா சொல்றேன், நாங்க ஓவர்லோடு ஓட்ட விருப்பமே இல்லை lorry உரிமை. அந்த ஓவர்லோடை தடுக்கிறதுக்கு நீங்க ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணி நாங்க எல்லாம் தயாரா வரோம். ஆனா அமைச்சரும் அரசும் என்ன சொல்லுதுன்னா, நீங்க ஓவர்லோடு பண்ணீங்கன்னா விலைவாசி ஏறிடும், எங்க அரசு கெட்ட பேருன்றா. இப்போ பஸ்ஸில் முப்பத்தெட்டு பேர் தான் போகணும், ஆனால் எவ்வளோ பேர் போகிறாங்க? நூற்றி சில்ல பேர். அப்போது பஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணோம். ஆட்டோல மூணு பேர் தான் போகணும், எட்டு பேர் பத்து பேர் போகணும். இது மாதிரி ஆரம்பத்துலேருந்து மக்கள் பயன்பாட்டிலேருந்து எல்லாத்துலையும் இருக்கு.
எல்லாத்துலயும்
இதை சரி பண்ணாத இந்த சட்டத்தை வச்சு காவல்துறை இதன் மூலம் பணம் பண்ணுகிறார்கள், மற்றபடி தடுக்கிறதுக்கு வரல. தடுக்கணும்னு நினைச்சா இப்போ எப்படி சாலையில நீ வரக்கூடாது, மக்களுக்கு நன்மை, விபத்து குறையும்னா நீங்க கூட்டு பேசி பண்ணியிருந்தா நாங்க சங்கங்கள், அதுக்கான சங்கங்கள், மினி வேன் சங்கம் இருக்கு, பார்சல் lorry இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மினி வேன் இல்லாத வேன் உரிமையாளர் சங்கம் இருக்கு. இது மாதிரி நிறைய இருக்காங்க. நாங்கள் உட்கார்ந்து அரசு கூட பேசி எங்களுக்கான நேர கட்டுப்பாடுன்னா நாங்கள் அந்த கடையை எங்கெங்க போய் சரக்கு இருக்குதோ அந்த வணிகரெல்லாம் கூட்டு பேச்சுவார்த்தை பண்ணா இதை ஒரு நடைமுறைப்படுத்த அரசுக்கு ஒத்துழைக்க நாங்கள் தயாராக இருக்கோம். ஆனா அதை விட்டு விட்டு திடீரென அறிவிப்பு கொடுக்கறது பண்ணுறதுனா எவ்வளவு பெரிய விஷயம். அப்போ மக்களை வந்து நீங்க மக்களை கோயம்பேடு போய் பஸ் ஏறி நீங்க முதல்ல, இப்போ கோயம்பேடுல இருந்து பரந்தூர் அங்க போய் அங்க அனுப்பிச்சிட்டீங்க, கிளம்பாக்க போய் மக்கள் வந்து போய் பஸ் ஏறி போயிடுறான்.
கிளம்பு
ஆனா இதே நாங்க வெளியவே பொருள் வச்சுட்டு மக்களை போய் வாங்கினா அவங்களால எடுத்துட்டு வர முடியாது. மக்கள் ஒண்டி போய் பஸ் ஏறி போயிடலாம். மக்களை போய் ஒரு டிவியோ ஒரு பொருளோ ஒரு ஒரு ஏதாவது ஒரு கிரைண்டரோ அவனால எப்படி எடுத்துட்டு வர முடியும்? ஆகவே இது வந்து வாகனம் இருந்தாதான் பண்ண முடியும். ஆகவே வாகனங்கள் வந்து வரத்துக்கான நேர கட்டுப்பாடு பண்ணுங்க. அதே நேரத்துல எந்தெந்த சாலை வந்து ஃப்ரீயா இருக்கோ அந்த சாலையிலலாம் அனுமதிங்க. அப்புறம் அப்புறம் எப்படி இப்போ முதல் கனரக வாகனம் மவுண்ட் ரோட்ல போக கூடாதுன்னாங்க, மற்ற ரோட்ல விட்டாங்க. அப்புறம் கிராசிங் கொடுத்தாங்க, எம்ஜிஆர் சிலையாண்ட, கலைஞர் சிலையாண்ட, அண்ணா சிலை, இப்படி சில திட்டங்களை முன்ன இருந்தவங்க பண்ணாங்க. இப்போ போக்குவரத்து துறைக்கு வரக்கூடிய அதிகாரிகள்லாம் எப்படி இருக்காங்கன்னா, அவர்கள் வந்து போக்குவரத்து துறையில உட்காந்துக்கிட்டு நல்ல லா அண்ட் ஆர்டர் எது நல்ல இடத்துக்கு போகலாம், மயிலாப்பூர் போகலாமா, அண்ணா நகர் போகலாமா, ட்ரிப்ளிகேன் போகலாமா, அது மாதிரி செலக்ட் பண்ணி போக்குவரத்து துறையில வந்து உட்காந்து நாலஞ்சு மாசத்துல மாற்றலாகி போயிடும். அப்போ போக்குவரத்து துறை வர அதிகாரிகள் வேற துறைக்கு போறதுக்காக தான் வராங்க. அப்போ நாங்க ஒரு மனு போய் கொடுத்தோம்னா அந்த மனு ஃபாலோ அப் இல்லை. இப்ப சூரி பரோட்டா கதை மாதிரி ஒரு வாட்டி நாங்க போய் சொல்றோம்னா அடுத்த அதிகாரி வந்தாலும் அது ஃபாலோ அப் இருக்கணும். இல்ல திருப்பி திருப்பி நாங்க ஒரு ஒரு வாட்டி போய் மனு கொடுக்க வேண்டியதா இருக்கு.
ஃபர்ஸ்ட் வந்து
இப்போ இருக்கிற போக்குவரத்து அடிஷனல் மாற்றப்பட்ட இப்போ வந்தார் இவரும் நல்ல லா அண்ட் ஆர்டர் ஏதாவது வந்துச்சுன்னா இவர் தேவைன்னு எடுத்துக்கிறார். அப்போ ஒரு ஒரு வாட்டி அதிகாரிகள் மாறும்போது எங்களுடைய கோரிக்கையோ அந்த டிராபிக் பிளானிங்கான திட்டங்கள் மாற்றப்படும்.
மாறி
திடீர் திடீர் மாற்றும் போது எங்களுக்கான வியாபாரம் செய்யவோ வாகனத்தை இயக்கவோ பெருத்த இஷ்டம் இருக்கு. இது இல்லாத இப்பெல்லாம் ஈஸியா அபராதம், ஆன்லைன் அபராதம் வந்து அபராதம் போட்டுக்கொண்டே இருக்காங்க. அது ஓனருக்கும் தெரியறதில்ல, டிரைவருக்கும் தெரியல. வீட்டுக்கு போய் ஒரு ஒன் ஹவர் பொறுத்து பார்த்தா மெசேஜ் வருது, உங்க வண்டிக்கு ஆயிரத்தி ஐநூறு. இது மாதிரி வந்து ஏழு கோடி ரூபாய் அபராதம் பெண்டிங் இருக்கு அரசுக்கிட்டே.
அதான்
அப்போ இவ்வளவு பணம் மக்கள்கிட்ட மக்களே நிறுத்தாம என்ன குற்றம் செஞ்சா தெரியாம வசூல் பண்ணக்கூடிய நிலைமை இங்க இருக்கு.
ஃபைன்.
அரசு அதை வருவாயான்னு நினைச்சு அதை ஊக்கப்படுத்துது.
அதான் இப்போ நீங்க சொன்ன மாதிரிதான் ஏழு கோடி ரூபாய் ஃபைன் வந்து இன்னும் நிலுவையில இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா,
அதை எப்படி பாக்குறீங்க? எப்படி ஏழு கோடி ரூபாய் ஃபைன் அப்படிங்கறது அதை எப்படி கட்ட போறோம்? அது எப்படி இவ்வளவு கோடிக்கு வந்து ஒரு ஃபைன் வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
அதாவது ஒரு காவல் நிலையத்துக்கு ஐநூறு கேஸ் போடணுன்றாங்க ஒரு லிமிட். இப்போ மாதம் வரம்னா ஐநூறு வழக்கு. நீங்க நிறைய யூடியூப்ல பார்த்துருப்பீங்க, டிரைவர்ஸ் பேட்டி கொடுக்குறாங்க, காவல்துறையும் ஓப்பன் ஸ்டேட்.
ஆமா,
நாங்கள் என்ன பண்ணது, எங்களுக்கு ஐநூறு, ஏன் நீங்க வந்து ஹெல்மெட் கேஸ் போட்டீங்கன்னு ஒரு டிரைவர் கேட்குறாரு. வேற என்ன பண்ண, நான் கேஸ் போட்டு ஆகணும். இப்போ மாதவரம் பிரிட்ஜு மேலே கேஸ் போடுறோம், நோ என்ட்ரின்னு. பிரிட்ஜு மேலே கீழே முப்பது அடி ஆழம், அந்த இடத்துல கேஸ் போடுறோம். கேட்டால் எங்களுக்கு ஐநூறு கேஸ் போட்டாகணும் டார்கெட். இப்போ வந்து இப்போ காவல்துறை எப்படி ஆயிடுச்சுன்னா, முன்ன வந்து இன்சூரன்ஸ் நிறுவனமோ இல்லை ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனிலோ இந்த வருஷம் எவ்வளோ டிவி வித்தோ எவ்வளோ பண்ணோன்னு சொல்றாங்க.
டாஸ்க் கொடுக்குற மாதிரி.
அது மாதிரி இப்போ இவங்களும் வந்து இவ்வளோ வருவாய் வருது அரசுக்கு, அப்போ ஏன் இந்த வருவாய் ஏன் குறைஞ்சது கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன் நீங்க அபராதம் போடல, நீங்க சரியா வேலை செய்யலன்னு அவங்க சும்மா இருக்கிறவங்களாம் பிடிச்சி கேஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுதான் பெரிய இது. இப்போ இதே பாம்பேலயும் கர்நாடகாலையும் பழைய நிலுவை வழக்கெல்லாம் தள்ளுபடி செஞ்சாங்க. அது மாதிரி தள்ளுபடி செய்யணும்னு சொல்றோம். இது மாதிரி தெரியாம போட்ட கேஸை ஒரு நாள் அறிவிச்சு இந்த ஏழு கோடி ரூபாய் அபராதத்தை தள்ளுபடி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மக்களை மாத்துவதற்காக தான் இந்த வழக்கு போடுறோம், திருத்துவதற்காக என்ற முறையை கொண்டு வரணும்னு தான் எங்களுடைய கோரிக்கை.
ஓகே. ஆஹ் இப்ப நம்ம பேசுறப்பயே சொல்லியிருந்தீங்க, பொதுவா காவல்துறையினர் வந்து மாமூல் அதிகமா வாங்குறாங்கன்னு. இதை தடுக்கிறதுக்கு நீங்க ஏதாவது யோசனை வச்சிருக்கிறீங்களா?
தடுக்கிறதுக்கு வந்து லஞ்ச ஒழிப்பு துறைக்கு போய் சொன்னோம்னா டி டிஎஸ்பி போய் சந்திச்சோம். நீங்க எப்போ கேட்குறாங்க எப்போ பண்றாங்க கேட்டுட்டு பண்ண, lorry ஓட்டிகிட்டே போறான் டிரைவரு. இது வந்து ஒரு தாசில்தாரோ ஒரு அரசு ஊழியரை பிடிக்கிறதுனா அவர் நாளை நாளைக்கு போகலாம் மறுநாள் போகலாம் வெயிட் பண்ணுவார். இப்போ இது ரோட்ல போகிறதே வந்து திடீர்னு பணம் வாங்கும்போது அதை அந்த நேரம் lorry நிறுத்தி நான் ஃபோன் பண்ணி போய் சொல்லி வரத்துக்குள்ளேயும் அவர் மனசை மாத்திக்கிறாரு, இல்லை ஏதாவது கேஸை போட்டு விட்டுறாரு.
கம்ப்ளைண்ட்
கொஞ்சம் யோசிச்சு நீங்க லஞ்சம் தர கொஞ்சம் யோசிச்சு, இல்லை ஓனர் பேசுறா இல்லை lorry சங்கம் பேசுனா டக்குன்னு போப்பான்னுட்டு அவர் போன உடனே ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய் இருபதாயிரம் வரைக்கும் கேஸ் போடுறாங்க.
அவங்க மேல ஃபைன் போட்டு.
அதனால அதை வந்து அதை தான் நேற்று அவர் டெப்டி அடிஷ்னல் கமிஷனர் மிஸ்டர் கார்த்திகேயன் கிட்ட சொன்னோம். எங்களுக்கு இது மாதிரி நிறைய தவறு. அவர் சொன்னார், பர்டிகுலர் ஏதோ நீங்கள் கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கொடுக்க ஒரு நம்பர் கொடுங்கன்னு.
ஓகே,
எங்களுக்கு ஒரு நம்பர் கொடுங்க, இதில் ஃபோன் பண்ணி சொன்னோம். அதை உடனே கொடுக்குறேன்னாங்க.
கொடுத்துருக்காங்க. ஓகே
அது விஷயமா இன்னும் வெயிட் பண்ணுறோம், எப்போ கூப்பிடுவாங்கன்னு வெயிட் பண்ணுறோம். அது மூலியம் வந்து நிறைய தவறுகளை நம்ம கண்டிக்க முடியும். எங்களுக்கு என்னன்னா, காவல்துறைக்கு வந்து வெஹிக்கிள் செக்கப்போ கேமரா வச்சுக்கணும்னு இருக்கு, அது இருக்கு, சட்டம் இருக்கு.
ஓகே, ஆ சரி, வச்சுக்கிறது இல்ல.
ஆனா கேமரா அவங்க வச்சுக்கிறது இல்லை.
ஓகே,
நாங்க என்ன கேட்கிறோம், காவல்துறை நீ கரெக்டா பண்றேன்னா ஒரு வாகனத்தை நிறுத்தும் போது என்னுடைய ஓட்டுநர் கேமராவை ஆன் பண்ண அனுமதி கொடுங்க அப்படி.
கேம் அலோ பண்ணணும். ம்
இப்ப அம்பத்தூர் டிசி மேடம் கேட்டேன், வச்சுக்கலான்ட்டாங்க.
ம் ம்
ஆனாலும் டிரைவர் அடிக்கிறது, கேமரா புடுங்கிறது பண்றாங்க. இது ஒரு சட்டமா ஆக்கிட்டா போத் சைட்ஸ் எங்கேயுமே தவறு நடக்காது.
பிரச்சனை
என்று என்னுடைய ஓட்டுநர் நீங்க காவல்துறை வாகனத்தை நிறுத்தும் போது கேமரா ஆன் பண்ணிக்கலாம், நீங்க அறிவிங்க. நீங்க வைக்க முடியல, உங்களுக்கு எக்யூப்மெண்ட் இல்லை, செலவாகுன்றீங்க. எங்களுடைய ஓட்டுநரை கேமரா ஆன் பண்ணலாம் காவல்துறை நிறுத்தும் போது சொல்லி பாருங்க, இந்த அபரா இந்த லஞ்சம் அறவே தடுக்கப்படும். அங்கதான் அந்த இஷ்யூ ஸ்டார்ட் ஆகுது, அது நிறுத்தப்படும் என்பது தான் எங்களுடைய
ஓகே. இப்ப சங்கங்கள் கிட்ட ஆலோசனை பண்ணாம காவல்துறையினரே வந்து இப்படி ஒரு சட்டத்தை அமுல்படுத்துறாங்க.
ம்
இதோட பின்னணி என்னவா இருக்கும்னு பாக்குறீங்க? ஏன் உங்க கூட டிஸ்கஸே பண்ணாம? ஏன்னா உங்களுக்கு தான் அதோடைய விஷயம் எல்லாம் தெரியும், ஏன்னா நீங்க அதை ரெகுலரா யூஸ் பண்றதால.
ஆமா ஆமா
அப்ப ஏன் காவல்துறையினரே அதை வந்து அமுல்படுத்திடுறாங்க?
அதாவது காவல்துறை ஒரு கூட்டம் வச்சாங்கன்னா அந்த கூட்டத்துக்கு வரக்கூடிய ஒரு இருபது சங்கம் வருதுன்னா முதல்ல லஞ்சம் வாங்குறது, மாமூல் வாங்குறத பத்தி தான் பேசுவாங்க. அது வெளிப்பட்டுடும்.
ஓகே,
அதனாலே இந்த கூட்டம் இவங்க ஒண்டி இல்லை, போக்குவரத்து ஆர்டிஓ ஆகட்டும், விபத்து தடுக்க கடந்த பத்து ஆண்டா கடந்த அரசு ஆகட்டும் இந்த அரசு ஆகட்டும் இது வரைக்கும் விபத்துல தமிழகம் நம்பர் ஒன் அண்ட் டூல இருக்கு ஐந்து ஆண்டுகளா. ஒரு வாட்டி கூட போக்குவரத்து அமைச்சர் lorry உரிமையாளர் கூப்பிட்டு உட்கார வச்சு, இல்லை lorry இல்லை வெஹிக்கிள் ஓனர்ஸை கூப்பிட்டு ஆர்டிஓஸ் எல்லாம் உட்கார வச்சு, ஜேடிசி உட்கார வச்சு, கமிஷனர் உட்காந்து, அமைச்சர் உட்காந்து ஒரு கூட்டம் கூட நடத்துனதில்லை. ஏன்னா கூப்பிட்டாங்கன்னா வண்டி லைசன்ஸ் எடுக்கிறதுலேருந்து, வண்டி எஃப்சி பண்ணதுலேருந்து, வண்டி பர்மிட் போடுறதுலேருந்து, வண்டிக்கான பஸ்ஸு பர்மிட்டு மாத்துறதுலேருந்து எங்கெங்க லஞ்சம் வாங்கப்படுதுன்றது பேசுகிறாங்க.
ம் ம்
அங்கே வரவங்க ஒரு நாலு பேர், இப்போ நாங்கெல்லாம் எது வேணுமோ அது பேசுவோம்.
ஓகே
மற்ற சங்கம்லாம் அந்த அதை பேசும்போது அவங்களாம் தாங்கிக்க முடியாது. அதனாலே இந்த கூட்டம் அவாய்ட் செய்யப்படுது.
ஓகே.
அதுதான் முக்கிய காரணம். இவங்களை எங்களை கூப்பிட்டு பேசுனாங்கன்னா பேசுனா ஒத்து வர மாட்டாங்க, நம்ம பணம் வாங்குறது சொல்லுவாங்க, வீடியோ காட்டுவாங்க, ஃபோட்டோஸ் காட்டுவாங்க, கேஸ் சீட்டு காட்டுவாங்கன்னு பயந்துட்டு கூட்டம் நடத்தாத அவர்களாக அறிவிச்சது, கேஸ் போடுறது, யார் வராங்க பார்த்துக்கலாம்னு அந்த தைரியம் தான் அவங்க அது மாதிரி பண்ணது. அந்த முறையை மாற்ற வேணும் தான். இதுக்கான காவல்துறை அமைச்சர்கிட்ட, முதலமைச்சர்கிட்ட இருக்கு. முதலமைச்சர்கிட்ட காவல்துறை வந்து ஒரு ஒரு நாளும் ஹெல்மெட்டு அது இது பப்ளிக்கு ஃபைன் போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஆமா.
ஒரு ஒரு வாகன உரிமையாளர் அபராதம் கட்டும்போது ஒரு ஒரு ஓட்டும் அந்த அரசுக்கான ஓட்டு இழக்கிறாங்கன்றது அவங்க உணரணும். ஏன்னா காலையில வேலைக்கு போறோம், ஹெல்மெட் இருக்கு, பேக்ல ஹெல்மெட் இருக்கு, அவங்கள வார்ன் பண்ணி போட்டு அனுப்புன்னு. அது மாதிரி முதல் கொஞ்சம் கொஞ்சம் வார்னிங், அவன் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மூணாவது வாட்டி அபராதம் போடாத, அவரை நிறுத்தி லஞ்சம் வாங்குவதும் இது பண்ணதும் பெரிய விஷயமா இருக்கு. இது இல்லாத இப்போ வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு காவல்துறையினால என்ன இதுன்னா இந்த ட்ரங்க் அண்ட் டிரைவுக்கு செக் பண்றாங்க. நான் சொல்ற உண்மையிலே குடித்து விட்டு வாகனம் ஓட்டுறவங்களை தடுக்க வேண்டும் என்று தான் எங்களுடைய நோக்கம். அதை பண்ணுங்க.
சரி.
ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, அந்த மிஷினை எடுத்துக்கிட்டு மாதவரம், ரெட் ஹில்ஸ், மணலி போன்ற மூணு பகுதியில மட்டும் காலையில டிரைவர் வண்டி எடுத்துட்டு வரால எட்டு மணிக்கு போய் ஊத சொல்லி கேட்கறாங்க. இப்போ எடுத்துன்னு போய் பத்து வண்டி உள்ள போடுறாங்க. பத்து வண்டியில ஐயாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா வசூல் பண்ணிக்கிட்டு போயிடுறாங்க. நான் என்ன கேட்கிறேன், நீங்க உண்மையிலேயே குடித்துட்டு வரவங்களை தடுக்கணும்னா அதே மிஷினை சிட்டிலையும் குடிக்கிறாங்களே, அமைச்சருடைய ஓட்டுநரும் தண்ணி போடுறவர் விற்பார், காவல்துறை அதிகாரியுடைய ஓட்டுநரும் விற்பார். ஏன் அதே மிஷினை ஏன் பகல் நேரத்துல சிட்டியில போடுறோம்? அப்ப சிட்டில யாருமே ஒயின் ஷாப்ல குடிக்கலையா? அப்ப அரசு என்ன கேட்கிற, ஒண்ணு அரசு அந்த ஸ்மெல் வராத சரக்கை தயாரிங்க, இல்ல அதுல நேர கட்டுப்பாடு பண்ணுங்க, இல்ல மிஷின்ல டைமிங் மாத்துங்க. வாசனை வராத சரக்கு கொடுக்க முடியுமா? முடியாது. ஆகவே உண்மையிலேயே கொடுத்துட்டு வரவங்களை தடுக்க சொல்றோம். நீங்க விட்டு விட்டு இது மாதிரி பண்றீங்க. நான் கமிஷன் ஆஃபீஸ்லயே ப்ரெஸ்ல சேலஞ்ச் பண்ணேன். பத்து மணிக்கு கடை மூடுறீங்க, மறுநாள் பன்னெண்டு மணிக்கு தான் திறக்கிறீங்க. நடுவில் யாராவது குடிச்சிட்டு வண்டி ஓட்டினான்னா எங்க குடிச்ச, எப்படி திருடனை இட்டுன்னு போய் எங்க அது மாதிரி இட்டுட்டு போய் அந்த ஒயின் ஷாப்பை உங்களால மூட முடியுமான்னு கேட்டேன். முடியாது. அப்போ நீங்க ஏன் வெறும் அவுட்டர்ல இருக்கிற காலையில ஓட்டுநர் காலையில எழுந்து வரா அந்த சரக்கு நீங்க கொடுக்குற இப்ப இருக்கிற ரொம்ப குவாலிட்டி மோசமான சரக்குன்னு தான் தெரியுது. ஏன்னா என் டிரைவரை நேற்று வண்டியை எட்டு அஞ்சு மணிக்கு எட்டு மணிக்கு நிறுத்தினவன் காலையில வந்தா லைட்டா அவன் கிட்ட வந்து பில்லு பார்க்கும்போது ஸ்மெல் வருது. நான் கேட்டா இல்லை சார் நேற்று சாப்பிட்டேன்றான். இப்போ இந்த மாதிரி ஆனா ஆள் நல்லா இருக்கான் போறான். இப்போ இது மாதிரி இருக்கும்போது எப்படி பண்ணது? எங்க ஓட்டுநர்கள்ல இருபது பர்சன்ட் பேர் வண்டியிலே படுக்கிறவங்க இருக்காங்க.
ஓ சரி.
அவங்க வெளியூர்ல குஜராத் கல்கட்டால இருந்து வந்து சிட்டி வந்துட்டோம், நிறுத்திட்டு ஏதோ சாப்பிட்றா, காலையில தான் திறப்பாங்கன்னு வண்டி எடுக்கும்போது இது மாதிரி எல்லாம் நிறைய நடக்குது. இதெல்லாம் வந்து பேச்சுவார்த்தையும் சங்கங்களும் காவல்துறையும் ஒன்றிணைந்து பேசினாதான் இதெல்லாம் தடுக்க முடியும். நாங்களும் இந்த மாதிரி ட்ரங்க் அண்ட் டிரைவுக்கு பயங்கர எதிர்ப்பு. எங்க ஓட்டுநரே கண்ட்ரோல் பண்ண நாங்களே தான் அந்த நடவடிக்கை எடுக்கிறோம். நீங்க கண்டுபிடிச்சு கொடுத்தால் நல்லது.
ஓகே.
ஆனா அப்பாவி சிலர் வந்து மடக்கி நீங்க அதன் மூலம் பணம் வசூல் பண்றீங்க.
மாட்டிக்கிறாங்க.
இல்லைன்னா ஓட்டுநர் நான் குடிக்கல அப்படின்னு அவன் சேலஞ்ச் பண்றான்னா அவனுக்கு ஒரு ஒன் not எயிட்டோ ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒருத்தர் வந்து ஸ்பாட்ல செக் பண்ற அளவுக்கு ஒரு ஏற்பாடாவது பண்ணுங்கன்ற.
ம்.
அதுவும் இல்லை, அவனுடைய நியாயத்தை அவனால் சொல்ல முடியல.
சொல்ல முடியல. ஓகே.
ராணிப்பேட்டில இருந்து சாப்பிட்டுட்டு படுத்துட்டான் ஃபேமிலியோட. சண்டே மண்டே மார்னிங் பஸ் ஏறி வந்து மாதவரம் வந்து வண்டி எடுத்து போறான். அவனுக்கு அந்த கேஸ் போட்டு ஐயாயிரம் ரூபா வசூல் பண்ணுறான்.
குடிக்க
அப்போ அவங்க சில ஓனர் ஓனருக்கு பயந்து ஓனர் தெரிஞ்சா திட்டுவாரு, நேற்று சாப்பிட்டது தெரிஞ்சா திட்டுவாருன்னு ஐயாயிரம் கொடுத்துட்டு போறான். இந்த மாதிரியான காவல்துறையில நிறைய இது இருக்கு. அடுத்தது சிட்டியில ஒரு மூவாயிரம் போலீஸ் இருக்காங்கன்னா மூவாயிரம் டிராபிக் போலீஸும் ரோட்ல வந்து நின்று வசூல் பண்ணணும்னு நினைச்சா எப்படி முடியும்? இப்போ வாகனத்தை நீங்க எங்கேயுமே நிறுத்தாதீங்கன்ற, ஏன்னா வாகனத்தை நீங்க எதுக்கு நிறுத்துறீங்க? ரெக்கார்ட்ஸ் இருக்கா பார்க்கணும். வண்டி நம்பர் போட்டாவே இப்ப எல்லாம் வாகன்ல நம்பரு இன்சூரன்ஸ் எல்லாம் வந்துடுது.
ஓகே
டிராபிக் வயலேஷனா எல்லா சிக்னல்லே கேமரா இருக்கு, ஃபைன் போடுங்க. வேற எதுக்கு நிறுத்துறீங்க?
போயிரும்.
இல்லை உங்களுக்கு உண்மையிலே வண்டியில இருக்கிற பொருள் அவங்களுடைய பேப்பர் எல்லாம் கரெக்டா இருக்குன்னா நாலு அவுட்டர்ல நிறுத்துங்க.
செக் பண்ணணும்.
இந்த பக்கம் செங்கல்பட்டு தாண்டி இங்கே நிறுத்து, இந்த பக்கம் ஸ்ரீபெரும்புத்தூர் செக் பண்ணுங்க, இந்த பக்கம் ரெட்டில் சைடு பண்ணிடுங்க. ஏன் நீங்க வந்து வண்டியை நிறுத்தி பில் எடுத்தா பேப்பர் எடுத்தா இதை பண்ணி தான் இது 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 நிறைய வாகன ஓட்டுநர்கள் மிகுந்த மன உளைச்சல் இருக்காங்க. ஆகவே இந்த இப்போ இருக்கிற புதிய டெப்டி கம அடிஷனல் கமிஷனர் எங்களுக்கு ஒரு சில நம்பர் தரேன்னு இருக்காரு, பேச்சுவார்த்தை கூப்பிட்டுருக்காரு.
ஓகே
நல்லது நடக்கும்னு நினைச்சு நாங்க வந்திருக்கோம், மனு கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஓகே சார், இப்போ மணல் lorry அப்படின்னாலே அதுக்கு ஒரு பிம்பம் மாதிரி இருக்குல்ல, மணல் அதிகமா கடத்துறது, ரொம்ப கொள்ளை அடிக்கிறாங்க, கனிம வளங்கள் எல்லாம் திருடுறாங்க, இந்த மாதிரி.
ம் ஆமா ஆமா
அதோடைய பின்னணி என்ன, ஆக்சுவலா என்ன உண்மையானது அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்கு.
ஆக்சுவலா மணல் திருடு வந்து இப்போ கிடையாது.
Okay
இப்போ ஏன்னா மணலே இப்போ விடலை. இப்போ ஒரு ஒரு வருஷமா இடி ரைடு வந்து விடலை. அதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா இப்போ அரசே மணல் எடுத்து பண்ணுது, அதனால அதுல இல்லை.
okay
இப்போ இப்போ வந்து எம்சாண்டு தான் இப்போ யூஸ் பண்ணோம். எம்சாண்டு விலையை திடீரென ஏழாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து பத்தாயிரம் ரூபா ஒரு ரோடுக்கு உயர்த்திருக்காங்க. ஆகவே நாங்கள் என்ன சொல்றோம், நிறுத்தப்பட்ட மணல் குவாரியை உடனடியாக தடுக்க வேணும் அப்படின்னு நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கோம்.
okay
அது கூடவே அதிக பாரம் ஏற்றுவதை நிறுத்த வேண்டும், M sand விலையை குறைக்க வேண்டும்.
okay
இப்போ கிரஷர் உரிமையாளரும் ஏற்றின விலையை குறைக்கணும், மணல் குவாரிகளை உடனே திறந்தாகணும்.
okay
மணல் வந்தாவே எம்சாண்ட் விலை குறைஞ்சிடும், அதிக பாரம் தடுக்கு. இந்த மூன்று கோரிக்கை வச்சு நாங்கள் வந்து இன்று ஆலோசனை கூட்டம் வச்சிருக்கிறோம்.
okay
திருச்சியில நாலாம் தேதி கூட்டத்தில் நாங்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தமோ தொடர் போராட்டமோ அறிவிக்க இருக்கிறோம்.
okay sir, ரொம்ப நன்றி சார், எங்ககிட்ட இவ்வளவு நேரம் நிறைய விஷயத்த பகிர்ந்துகிட்டதுக்காக நன்றி சார்.
Thank you thank you.